குருவினுடைய மனம் வருந்தும்படி நாம் ஏதாவது பேசினாலோ ஏதாவது ஒரு செயல் செஞ்சாலோ அதற்கு பெயர் குரு நிந்தனை. நாம் செய்யறது மட்டும்தான் குரு நிந்தனை கிடையாது. நம்முடைய குருவை வேறு யாராவது ஒருத்தர் தவறாக பேசும்பொழுது நாம் அங்கே அமைதியாக வாயை மூடிட்டு இருந்தாலும் அதுவும் குரு நிந்தனை. அதே மாதிரி அந்த நபரோட சேர்ந்து நம்முடைய குரு ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை பற்றி ஒருத்தவங்க தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க, நாமும் அங்கே தான் இருக்கிறோம். அவங்க பேசும்போது நாமும் ஆமாம் ஆமாம் நான் கூட கேள்விப்பட்டேன், ஆமாம் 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 அப்படிதான் அப்படின்னு நாமளும் ஏதாவது ஒரு ஆமாம் போட்டாலும் அப்படியா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாலும் அதுவும் குரு நிந்தனையில் போய் சேரும். நாம் ஒருத்தரை குருவாக ஏற்றுக்கிறோம், ஒருத்தரை குருவாக நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவர் உடனே நமக்கு நாம் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிடணும்னு கிடையாது. அவருடைய சூழலை நாம் புரிஞ்சுக்கணும், அவரினுடைய மனநிலையை நாம் புரிஞ்சுக்கணும். அவருக்கு ஏதாவது வேலைகள் இருக்கும், அவருக்கு ஏதாவது சூழல்கள் இருக்கும், அதை நாம் தெரியாமல் குரு எனக்கு பதில் சொல்லலை, குரு எனக்கு பேசலை அப்படின்னு நினைக்கிறதோ அதுவும் கூட நாம் அவரை ஒரு நிமிஷம் நம்ம மனசில் நினைக்கிறோம் இல்லையா, இவர் பதிலே சொல்ல மாட்டேங்கிறார் நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அதுவும் குரு நிந்தனை தான். அதே மாதிரி குரு வந்து நமக்கு dheekshai கொடுத்து மந்திர உபதேசம்லாம் பண்ணி நமக்கு எல்லாமே வழி நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க தான் குருவானா அவங்க தான் குரு. ஆனாலும் ஒரு சிலர் இந்த தீட்சைகள்லாம் எடுக்க மாட்டாங்க. ஆனால் யாரையாவது ஒருத்தர் குருவாக மனசு நினச்சிருப்பாங்க. மகா சுவாமிகளை குருவாக நினைப்பாங்க, வள்ளலாரை குருவாக நினைப்பாங்க. இப்படி நமக்கு ஒருத்தரினுடைய கொள்கைகள் பிடிக்குது, ஒருத்தரினுடைய சித்தாந்தங்கள் நமக்கு பிடிக்குது, ஒருத்தரினுடைய கருத்துகள் நமக்கு பிடிக்குது, அவர் சொல்கிற மாதிரி நான் செஞ்சால் எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னா அவங்களையும் நம்ம குருவாக ஏற்றுக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையை வாழற விதமும் கூட இருக்குது. இப்படி நமக்கு குரு அப்படின்னும் போது வாழ்க்கையில் அவசியம் தேவை.